சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மருத்துவ குணமும் அதிகம். இது வேர்ல்டு லெவலில் எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் எல்லா மண்ணுலையும் இது ஒரு வரப்பிரசாதமாக கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக நமக்கு கிடைக்கிது. அது எங்களோட திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில வயல்களில் இந்த மாதிரி கிழங்கு மேலே வந்தால் கொஞ்சம் இது போல் கலர் இருக்கும், உள்ளே வந்து உடச்சி பார்த்தோன்னா அப்படியே மஞ்ச மஞ்சேர்னு இருக்கும். அது சாப்பிட சாப்பிட திகட்டாதுன்னு வைங்களேன். அது எனக்கு அந்த குறிப்பாக அந்த வகை எனக்கு சொல்ல தெரியல, யாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த வகையை பற்றி கமெண்ட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு இதயத்தை பாதுகாக்குது, சுயர் சுகர் நோயாளிகளுக்கு ரொம்ப அற்புத மருந்து, அதுபோல் செரிமானத்துக்கு நல்லா உதவி புரியுது, எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ஒரு சிலருக்கு எக்ஸிமா சொரியாசிஸ் உள்ள தோல் நோய் உள்ளவங்களுக்கு சிலருக்கு சேர்றதில்ல, சிலருக்கு உடம்பு வலி வருது சாப்பிட்டா. மற்றபடி தொண்ணூத்தொம்பது சதவீத நபர்களுக்கு இது கடவுள் கொடுத்த கொடை, வரப்பிரசாதம், சிறந்த மருத்துவம். புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய பண்பு அபரிமிதமாக இருக்குது. கண்டிப்பாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூன்று மாதத்தில் நாம் அடிக்கடி தேவையான நமக்கு இப்போ இப்போ பாயசம் பார்க்குறோம், நிறைய வெரைட்டி செய்து சாப்பிட்லாம். இட்லி பானையில் ஆவி காட்டி எடுத்துக்கலாம். கிழங்குகளோட மெலிசு மொத்தத்துக்கு தகுந்தது போல் நல்லா அந்த ஒரு கம்பி வச்சு குத்துனீங்கன்னா எண்பது சதவீதம் வெந்திருக்கிறது போல், கொல கொலன்னு இல்லாமல் பாருங்கள். இப்படி கொஞ்சம் பெரிய கிழங்கா நான் ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன் பாயாசத்துக்கு. இதை ரெண்டு பக்கம் கொஞ்சம் நறுக்கி எடுத்துட்டு இப்படி துருவலாக துருவிக்கலாம். இது பாருங்கள், மாவு போல் அமுந்தாது, நல்லா வந்து பாருங்கள். இது போல் எண்பது சதவீதம் வேக வச்சு, அதாவது ஒரு கம்பி நீங்கள் எடுத்து குத்துனீங்கன்னா கொல கொலன்னு இல்லாமல் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் ஆவியில் வெந்துடும் பாருங்களேன். அப்போ நமக்கு இந்த பதம் கிடைக்கும். நல்ல கேரட் துருவியில் துருவி எடுத்துக்கலாம். இதில் அயனும் கால்சியமும் நிறையா இருக்கிறதால கலரே கொஞ்சம் கருப்பாக மாறும். கண்டிப்பாக அவ்வளோ சத்து உள்ளது. இப்போ ஒரு சட்டியில் நெய் போட்டுக்கிறேன். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு டே நல்லா வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயை போட்டு நல்லா வதக்கிடுறோம். ஒரு கப் எனக்கு துருவல் இருக்குது, அதை நல்லா பெரட்டி கொடுத்துடலாம். ஒரு கப் துருவல்னால் அரை கப் வெல்லம் ரொம்ப சரியாக இருக்கும். அதை ஒரு தனி பாத்திரத்தில் போட்டுக்கிறோம். தண்ணி ஒரு நான் ஒரு கப்பு முதல்ல ஊற்றுறேன், ஏன்னா இது போட்டு வெந்து வரணும், கொஞ்சம் பத்தாதது போல் இருக்குது. இன்னொரு அரை கப் தண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த வதக்குன கலவையை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு இருபது சதவீதம் வெந்து கொடுத்துரும். சாப்பிடும்போது அந்த உருவம் கரையக்கூடாது, ஆனால் ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ அருமையாக அந்த பதம் வந்துடும். ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம். பால் போட்டு நல்லா கிளறி கொடுத்து பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே எடுத்துடலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும், மைல்டான ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா அரை பங்கு போட்டால் போதும். ஏன்னா கிழங்கே ஸ்வீட்டான கிழங்கு. நீங்கள் ரொம்ப தித்திப்பு வேணான்னா கால் பங்கு வெல்லம் போடுங்க. ரொம்ப மைல்டாக ஆஃப் ஸ்வீட்டாக அட்டகாசமாக இருக்கும். இது நான் அரை பங்கு போட்டிருக்கிறது ரொம்ப திதிப்பாக இருக்கும். செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.